Periyava சரணம். Maha Periyava தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துன்னு இருக்கிறது ஸ்ரீமதி கமலா குருசங்கர், செகந்திராபாத் 87. தொகுத்து கொடுத்திருக்கிறது TS Kodandarama Sharma. Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Kanchi Sankara Kamakshi Sankara, Kalady Sankara Kamakoti Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara, Jaya Jaya Sankara Hara Hara Sankara. இந்த கோஷங்கள் கொஞ்ச தூரத்திலேந்து காதுல வந்து விழுந்தது. அர்த்தம் புரியாம தெரிந்த கோஷம் பக்கத்துல போக போக தான் தெளிவா புரிஞ்சுது. ஒரே மயிர் கூச்செடுக்க வைக்கிறது. பெரிய கூட்டம் எறும்பு சாரியாக நகர்ந்து போயின்றிருக்கு. எந்த விதமான பட்டாட்டோப்பமோ அலங்காரமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே கிடையாது. எல்லா விதமான ஜாதியினர், பல பல பாஷை பேசுறவா, கிராமத்து மக்கள், பட்டணத்தார், ஆண்கள், பெண்கள், Periyava, சின்னவா, குழந்தைகள் எல்லாரும் தங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில தங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல ஏதோ பஜனை பண்ணிண்டே வந்தா. ஒரே ஊர்வலத்துல முன்னாடியும் பின்னாடியும் பல நாமாவளிகள். நல்ல 4 மணி வெயில், சூரியன் மறைஞ்சும் தோன்றியும் வேடிக்கை காட்டுறானோ. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மேகமூட்டம் வேற. கூட்டத்துக்கு நடுவுல ஒரு சின்ன சைக்கிள் ரிக்ஷா, ஏதோ சர்க்கஸ்காரனோடது மாதிரி இருந்தது. அதுக்கு மேலையும் பக்கவாட்டுலையும் கிழிஞ்ச சாக்கு. அது மட்டும் இல்லாம பாய், தாழங்குட, இன்னும் ஏதேதோ சாதாரண சாமான்கள் இருந்தது. அந்த வண்டிக்கு பின்னாடி பிடிச்சுண்டு போகும்போது நீங்க உங்களை பார்த்ததும் கை கால் பதற மெய் சிலிர்க்க ரோட்லேயே விழுந்து நமஸ்காரம் பண்றோம். நீங்க அதுக்காக நிக்கல, நிதானிக்கவும் இல்லை. நடந்துண்டே கண்களால ஆசீர்வாதம் பண்றேன். உங்களோடது கண்களா இல்ல, கருணை கடல்கள்.
உங்களை பார்க்கணும், ஒரு தடவையாவது உங்க தரிசனம் கிடைக்கணும்னு எத்தனை வருஷங்களா நினைச்சுட்டு இருக்கேன். உங்களை பத்தி கேட்கும்போது படிக்கும்போது மனசுல அந்த ஏக்கம். எந்த பத்திரிக்கை எடுத்தாலும் உங்களை பத்தி ஏதாவது எழுதியிருக்கா, நீங்க ஏதாவது எழுதியிருக்கேளான்னு பார்க்க தோணும். உங்களை பார்க்கவே முடியாதோன்னு ஒரு குறை. அப்போல்லாம் நீங்க காஞ்சிக்கு பக்கத்துல இருந்தேள். எத்தனையோ தடவை மெட்ராஸ் வந்திருக்கோம். ஒரு தடவையாவது காஞ்சி வந்து உங்களை பார்க்கலாமான்னு கேட்டிருக்கேன், கெஞ்சிருக்கேன். நாங்கெல்லாம் சாதாரண மனுஷா, அற்பமானவா. சாப்பாடும் தூக்கமும் அனாவசியமான ஆடம்பரமும் வெட்டி பேச்சும் தான் பிரதானமா நினைக்கிறவா. எங்கெங்கேயோ போவோம், எப்படி இல்லாமோ செலவழிப்போம். ஆனா உங்களை வந்து பார்க்க முடியல. தினமும் சுவாமி விளக்கு ஏத்தும் போதெல்லாம் உங்க படத்தை பார்த்து நீங்க கூப்பிட்டாலொழிய என்னோட மனித யத்னத்துல வந்து உங்களை பார்க்க முடியாதுன்னு மனசுக்குள்ளேயே மருகுவேன். வாய் விட்டு சொன்னது கூட கிடையாது. அது உங்க காதுல விழுந்ததோ? குழந்தைக்கு பசி எடுத்தா அது அழுதுண்டு பசிய காட்ட வேண்டாம், அந்த தாய்க்கு நன்னா தெரியும். அதே மாதிரி என்னோட வேதனை உங்களுக்கு புரிஞ்சுதோ? நான் உங்களை பார்க்கவே இல்லையேன்னு ஏங்கினதுக்காக நீங்க என்ன பார்க்க வந்துட்டு இருக்கேளா? உங்ககிட்ட என்ன கார் இருக்கா, ரயில் இருக்கா? இந்த தார் ரோட்டுல பாத நோக நடந்து வந்துட்டு இருக்கேள். அந்த பாதங்கள்ல கிழிஞ்ச ரப்பர் செருப்பு மஞ்ச நாரால கட்டப்பட்டிருக்கு. ஒரு மைலா 2 மைலா எத்தனை தூரம் நடந்திருக்கேள். அப்பா, ஆயிரம் ஆயிரம் மைல்கள் நீங்க நடையா வந்துருக்கேள். நாங்க இருக்கிற ஊருக்கு இந்த ஹூப்ளி நகரம் என்ன புண்ணியம் பண்ணித்தோ உங்க காலடி பட. நாங்கெல்லாம் கனவுல கூட நினைக்கல நீங்க வருவேள்னு. ஆனா நீங்க நிஜமாவே வந்துருக்கேள். கிழிஞ்ச காவி வஸ்திரம், மேலே ஏதோ மறுவுரியாட, கழுத்துலையும் தலையிலையும் ருத்ராட்சங்கள். உங்களை பார்த்ததும் ஒரு நிமிஷம் சந்தேகம், இது மனித உருவமா? இல்ல இல்ல, அந்த புலியாடை உடுத்தி பரமேஸ்வரன் இல்ல நடந்து வந்துருக்கார். ஒரே ஒரு வினாடி பகவானை பார்த்த திருப்தி. பகவான் உங்க உருவத்துல காட்சி கொடுக்கறாரே. அன்னைக்கு நீங்க உங்க ஆசிரம தர்மத்துக்கான முறையில எவ்வளவோ முறை ஸ்நானம் பண்ணேலாம். அதனால நல்ல ஜலதோஷமும் ஜுரமும் இருக்குன்னு கூட இருக்கிறவாள்லாம் சொன்னா. ஆகாரம் சாப்பிட்றதுக்காக இருக்கிற மனுஷ சரீரமா இருந்தா எப்பவோ படுத்துண்டு எத்தனையோ சிகிச்சையும் சிஸ்ரூஷையும் சௌரியங்களையும் தேட சொல்லும்.
ஆனா உங்களோட 86வது வயசுல சரியான அன்ன ஆகாரம் இல்லாம எந்தவித சுக சௌகரியங்கள் இல்லாம நீங்க ஜொரத்தோட நடந்து வந்துருக்கேன். அது உங்களோட தவ வலிமை, திட சக்தி. நீங்க எனக்கு மனுஷனும் தெய்வமும் கலந்த மாதிரி தெரியறேன். மனுஷ உடம்பு தெய்வ சக்தி, உங்ககிட்ட சக்தி இருக்கா, அதனால தெய்வமா காட்சி கொடுக்கிறேன், சிவனாக தெரியறேன். அன்றைய தினம் நீங்க 18 கிலோமீட்டர் நடந்ததாகவும் இனிமேல் உங்களை கஷ்டப்படுத்த வேண்டான்னு எல்லாரும் சொல்றா. உங்களை கஷ்டப்படுத்துறதே நாங்க தான், அங்கங்க வாங்கோன்னு நாங்க தானே கூப்பிடுறோம். அதுக்குள்ள சூரியன் மறைய தொடங்க சாலையோர கிராமத்துல ஒரு தோட்டத்துல மாட்டு கொட்டகைக்கு பக்கத்துல வைக்கோல் வேந்த ஒரு சின்ன குடிசையில உங்களை வரவேற்கிறா. நீங்களும் சின்ன குழந்தை மாதிரி சில சமயம் எல்லாரும் சொல்றத கேட்டுண்டு சம்மதிக்கிறேன். இவ்வளவு தூரம் நடந்து வந்தேளே, உங்களுக்கு களைப்பே கிடையாதா? தாகம் பசி எதுவும் இல்லையா? மாலை மங்கர இந்த நேரத்துல வந்து அலுப்பு தெரியாம குடிசையில உட்கார்ந்துண்டு ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு தரிசனம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்றேளே, அது வல்லவா பெருசு. அரண்மனையில அரியாசனத்துல அமர்ந்திருக்கிற போது மட்டும்தான் அரசனுக்கு ஆயிரம் ஆயிரம் கவலைகள். இதோ உங்களை மாதிரி ஒரு ஆண்டி முன்னாடி மண்ணுலையும் புழுதியிலையும் உட்கார்ந்துட்டு இருக்காளே சாந்தூர் மகாராஜா மனைவி குடும்ப சகிதம், அவரோட மனசுல எத்தனை சந்தோஷம். மறுநாள் நீங்க பட்டண பிரவேசம் செய்யறதா சொன்னா உங்களை நமஸ்காரம் பண்ணிண்டு உங்ககிட்ட விடை பெற்று மனசே இல்லாம ஊர் எல்லையில விட்டுட்டு திரும்பினோம். உங்களோட ஸ்பட்டிக மணிமாலை அருந்ததுனால அதை சரி செய்யற பொறுப்பை என்னோட ஆத்துக்காரர்கிட்ட நீங்க கொடுக்கறேன். உங்களோட மேனிய அலங்கரிச்ச மாலை இவர் கையில பெற என்ன புண்ணியம் பண்ணினாரோ. நாங்க மெய் சிலிர்த்து தொட்டு தொட்டு பாக்குறோம். நீங்களோ சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு பசிதாகம் கிடையாது, அலுப்பு கிடையாது. ஆனா உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா சாதாரண மனுஷாதானே, அவளுக்கு பசிதாகம் எல்லாம் கண்டிப்பா உண்டு. அன்னைக்கு இரவு ஆகாரம் தயாரிச்சு கொள்ள கூட தெம்பு இல்லைன்னு சொல்றா. ஆனா நீங்க அவளையெல்லாம் பட்னியோட படுக்க அனுமதிக்க மாட்டேலாம். உப்மாவாவது ரவை கஞ்சியாவது பண்ணி உங்ககிட்ட வந்து கொண்டு காட்ட சொல்வேளாம். நான் அவளுக்கு ஏதாவது ஆகாரம் பண்ணி அனுப்புறதா சொல்றேன்.
கொஞ்சம் உப்புமா கிளறி உங்ககிட்ட காட்டுறதுக்கு அவ சொல்றா. என்ன பண்றது, உங்களை திருப்தி படுத்துறதுக்காக உங்களை அவ ஏமாத்த வேண்டியிருக்கு. அன்னைக்கு சனிக்கிழமை, அடுத்த நாள் நீங்க வரப்போறதுனால ஊரே அமக்களப்படுறது. நீங்க என்னவோ வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு தெரியும், ஆனாலும் வீடெல்லாம் தோரணம், மாக்கோலங்கள், பூக்களால எங்க பார்த்தாலும் அலங்காரம், கல்யாண களை, எல்லோர்கிட்டையும் ஒரு பரபரப்பு, ஆனந்தம், எல்லாரோட மனசுலையும் தாங்க முடியாத சந்தோஷம். வீட்டுல மங்கள பொருட்கள், சமய சாமான்கள் முழுசா நிறைஞ்சு கிடக்கு. நீங்க வரதுல அப்படி என்ன சந்தோஷம்? நீங்க என்ன அரசனா, இல்ல பெரிய அரசியல்வாதியா, லட்சாதிபதியா, இல்ல சினிமா நாடக நடிகரா? எதுவுமே இல்லாத ஆண்டி சந்நியாசிக்கும் சந்நியாசி. சந்நியாசிக்கு ஏதாவது மட்டமாவது இருக்கும், உங்களுக்கு அது கூட கிடையாது. இப்படி எங்களுக்கு ஒரு பாக்கியமா? நீங்க வரதா சொன்னதும் உங்களை எங்க தங்க வைக்கிறது, என்ன பண்றதுங்கிற எண்ணம் தான். உங்களுக்கு வேண்டிய ஆற்றங்கரையோ குளமோ கிணறோ இல்லையேன்னு கவலை எல்லாருக்கும். எதேச்சியா நாங்க இருந்த வீட்டு தோட்டத்துல கிணறு வெட்டி தண்ணீர் நிறைய இருந்தது. அவசர அவசரமா கிணத்து வேலைய பூர்த்தி பண்ணி புண்ணியார்ச்சனையும் பண்ணினோம். வீட்டு வேலிக்கு ஒட்டினா மாதிரியே ஒரு சின்ன குடிசையும் இருந்தது. அதுக்கு பக்கத்துல ஒரு கொட்டகைய போட்டோம். எங்க ஆத்து அவுட் ஹவுஸை காலி பண்ணி உங்க கூட இருக்கிறவா தங்கறதுக்கும் சமையல் பண்றதுக்கும் ஏற்பாடு பண்ணினோம்.